எவ்வளோ சம்பாதிச்சாலும் மாத கடைசியில் என்னோட அக்கௌண்ட் பேலன்ஸ் ஜீரோவில் தான் இருக்குது. மாதம் முழுக்க முப்பது நாளும் என் சேலரி எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு வழிகளை தேடிட்டு இருக்கீங்களா? தங்கம் இப்போ விற்கிற விலைக்கு நம்ம வாங்குறது சரியா தப்பா அதையும் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கீங்களா? கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் மாத கடைசியில் கிரெடிட் கார்டில் தான் செலவு பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா இதை தவிர்க்கறதுக்கு ஒரு நாலு ஸ்டெப்பை சொல்கிறேன், அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. Welcome to Kural Ulagam. இப்போ மாதம் ஃபுல்லாக முப்பது நாளும் எப்படி சேலரி மெயின்டைன் பண்ணுறது? ஒன்றாம் தேதி சம்பளம் கிரெடிட் ஆனதும் வாடகை, இபி, இஎம்ஐ அப்படின்னு ஒரே நாள்லையே முக்கால்வாசி அமௌண்ட் கரைஞ்சிரும். மீதி இருக்கிற அமௌண்ட் ஷாப்பிங்க்கே சரியாக போயிடுது. இப்போ இருக்கிற ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்டில் ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்குது நம்ம ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் பக்கமான விளம்பரங்களை நம்ம பார்க்குறோம். அப்புறம் ஷாப்பிங் பண்ண சொல்லியா கொடுக்கணும், நமக்கு தேவையே இல்லை. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த விளம்பரங்களுக்கு அட்ராக்ட் ஆகி ஷாப்பிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறோம். இதை அவாய்ட் பண்ணத்தான் நாலு ஸ்டெப்ஸை நம்ம ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கோம். அது என்னென்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, உங்களுக்கு ஏதாவது கோல் இருக்கா? கோல்னா என்ன? பணக்காரன் ஆகிறது, பெரிய வீடு கட்டணும் அப்படிங்கிறதா? கண்டிப்பாக இல்லை. கோல் அப்படின்னா எவ்வளோ நாளுக்குள்ளே அச்சீவ் பண்ணணும், என்ன அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறது. எக்ஸாம்பிளுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு ஒன்று வாங்கிடணும். ஆர் ரெண்டாயிரத்தி முப்பதில் என் பேங்க்கில் ஒரு கோடி பணத்தை சேர்த்துறணும். இந்த மாதிரி இவ்வளோ டைமுக்குள்ளே இதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறது தான் கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு கோலை நீங்கள் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களையே அறியாமல் அது பின்னாடி போக ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஸோ சேவிங்ஸுக்கு ஒரு மோட்டிவேஷன் வேணும். இல்லைன்னா நமக்கு பிடிச்ச திங்ஸை பார்க்கும்போதோ ஆட்டோமேட்டிக்காக வாங்கணும், செலவு பண்ணணும் அப்படின்னு தான் தோணும். ஸோ ஸ்பெசிஃபிக்காக ஒரு கோலை செட் பண்ணுங்க. அது டைம் பவுண்டாகவும் குவான்டிஃபையாகவும் இருக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். செகண்ட் ஒன், காமனாக பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, ஆவரேஜாக ஒருத்தரோட சேலரி இருபத்தி அஞ்சாயிரம் ஒரு மாதத்துக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். இதை எப்படி நான் சேவ் பண்ணுறது அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் உங்கள் சேலரியை இருபத்தஞ்சாயிரம் அப்படின்னு நினைக்காம இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படின்னு இமேஜின் பண்ணுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, சேலரி வந்ததையும் ஒரு பத்து பர்சன்ட் உடனே ஏதாவது ஒரு சேவிங் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸ்ல போட்டுருங்க. என்னன்னா, மக்கள் ஜென்ரலாக பண்றது என்ன? சம்பாதிக்கிறது, செலவு பண்றது, மிச்சம் இருந்தா சேமிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது. இது மாதிரியான தவறை நீங்களும் பண்ணாதீங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் உங்களுக்கு சம்பளம்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் உங்கள் சேலரி அப்படின்னு நீங்கள் இமேஜின் பண்ணும்போது பத்து பர்சன்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமில் போடுவீங்க. அண்ட் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்குள்ளேயே உங்களோட செலவுகளை எல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிடுவீங்க. அது ஏன்னா இதுதான் மைண்ட் செட். நம்மளுக்கு இவ்வளோதான் சம்பளம் அப்படின்னா அதுக்குள்ளே நம்ம செலவுகளை அடக்க ட்ரை பண்ணுவோம். அந்த வகையில் உங்களால் சேவ் பண்ண முடியும், செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியும். Third step, instant gratification. இப்போ எல்லாருமே இந்த இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷனுக்குள்ளே வந்துட்டோம். எதனால? பியர் ப்ரெஷர்னால. நியூ இயர் வெக்கேஷனா டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் கிளம்பிடுறோம், ட்ராவல் பண்ண கார் வேணுமா, இஎம்ஐயில் வாங்கிடலாம், ஃபோன் வேணுமா, காம்ப்ரமைஸே பண்ணாமல் ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கு கூட வாங்க ரெடியாக இருக்கும். உடனடி திருப்தி, இந்த சந்தோஷத்துக்காக உடனடியாக ஒரு கடனை வாங்கிடுறோம். அப்புறம் அதை அடைக்க இஎம்ஐ பின்னாடியே ஓடிட்டு இருக்கணும். இதை தவிர்க்க டிலைடு கிராட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணணும். டிலைடு கிராட்டிஃபிகேஷன் அப்படின்னா எந்த பொருள் வேணுமோ அதை வாங்குங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதே ஆசைப்பட்டதை அனுபவிக்கிறதுக்காக தான். ஆனால் அதை உடனடியாக செய்யாமல் அந்த பொருளுக்கு தேவையான காசை சேர்த்து வச்சு மொத்தமாக அந்த காசை கொடுத்து வாங்க ட்ரை பண்ணுங்க. ஆறு மாதம் ஆனால் கூட என்னங்க, தப்பு இல்லையே. காத்திருந்து ஒன்று அடையிறது தான் ஹாப்பி, கரெக்டா? இதுக்கு நீங்கள் பழகிட்டா ஆட்டோமேட்டிக்காக காசை சேர்த்து வைக்கிற பழக்கம் உங்களுக்கு வந்துடும். அடுத்து final fourth tip, taking action. அதாவது எதில் எப்படி சேவ் பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ணணும், எவ்வளோ எஸ்ஐபி போட்டால் எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும், இந்த மாதிரியான எல்லா டேட்டாவோட நாலேஜும் உங்களுக்கே தெரியும். நிறைய பேருக்கு அட்வைஸ் கூட பண்ணுவோம், ஆனால் நாம் ஸ்டெப் எடுக்க மாட்டோம். அதுதான் பெரிய மிஸ்டேக்கே. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஹெல்த் கேர், ஸ்கின் கேர் இதைவே எடுத்துக்கலாமே. சாட்டர்டே செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைப்போம். அப்புறம் அது சண்டேக்கு போயிடும். சண்டே ஹாலிடே ஆச்சே, ஒரு வேலையும் நடக்காது. தென் மண்டே வந்துருமே, ஆஸ் யூஷுவல் வேலையை பார்க்க கிளம்பிடுவோம். அப்புறம் இந்த வேலை ரெண்டு டு மூணு மாதத்துக்கு அப்படியே போஸ்ட்போன் ஆயிரும். ஸோ எந்த ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னாலும், சேவிங் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யணும்னாலும் உடனே ஆக்ஷன் எடுங்க. ஸோ இந்த நாலு விஷயங்களை ஸ்ட்ரிக்டாக டிசிப்ளின்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக மாதம் பத்து பர்சன்ட்டை உங்களால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். உங்கள் சம்பளம் எதுவாக இருந்தாலும் அதில் பத்து பர்சன்ட் உங்கள் சம்பள பணம் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டு சேவ் பண்ணிடுங்க. அடுத்து கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட். தங்க விலை ஏறிக்கிட்டே இருக்கே, எப்படி இந்த கோல்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு யோசிப்பீங்க. தமிழ் கலாச்சாரத்தில் இந்த அஞ்சாயிரம் வருஷமாவே தங்கத்தை ஒரு முதலீடாக தான் வச்சுட்டு இருக்கோம். ஏன் அப்படி? அந்த காலத்தில் விவசாயம் மட்டும்தான். மழை வந்தால் அந்த ஆறு மாதம் விவசாயம் நடக்கும். விவசாயம் நடக்காத காலத்தில் அவங்க வாங்கி வச்ச தங்கத்தை அடகு வச்சு அந்த காசுல லைஃப்பை ரன் பண்ணுவாங்க. ஸோ தங்கத்தை ஒரு எமர்ஜென்சி ஃபண்டாக தான் பார்த்தாங்க. அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் கோல்டோட விலை எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். பணத்தோட இன்ஃப்ளேஷன் என்னவோ அதை விட ஒன் ஆர் டூ பர்சன்ட் அதிகமாகவோ இல்லை அதுக்கும் ஈக்குவலாக தான் தங்கம் இருக்கும். தங்கத்தோட விலை இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிற நேரத்தில் நியூஸில் தங்க விலை சரிவு அப்படின்னு போடுறத பார்த்தாவே ஓடி ஓடி வாங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. தங்கத்தை இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா நகையாக வாங்காமல் முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் கொடுக்குற gold bond, equity or gold bees இந்த மாதிரி இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. செய்கூலி சேதாரம் அப்படின்னு போய் காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஐம்பதாயிரத்துக்கு நகை வாங்குறீங்க அப்படின்னா வீட்டுக்கு நீங்கள் வரும்போது உங்கள் நகையோட வேல்யூ நாற்பதாயிரம் ரூபாயா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா செய்கூலி சேதாரத்திலேயே பத்தாயிரம் ரூபாய் லாஸ் ஆகிடும். ஸோ ஒன்றா கோல்டு காயின்ஸ் வாங்குங்க. இதையும் நிறைய வாங்கி வைக்கிறது புத்திசாலித்தனம் கிடையாது. தங்கத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னாவே உங்களோட நெட்வொர்த்தில் பத்து பர்சன்ட் மட்டும்தான் கோல்டாக இருக்கணும். அதுக்கு மேலே பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ஸோ பணம் வளரணும், லாபம் வேணும் அப்படின்னா பணத்தை பீரோவில் பூட்டி வைக்காதீங்க, உண்டியலில் போட்டு வைக்காதீங்க, அஞ்சரை பெட்டியிலையும் சேர்த்து வைக்காதீங்க. அதுக்கு முன்னாடி கடன் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதை கட்டி முடிச்சிருங்க. கடனை குயிக்காக எப்படி அடைக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்ல கேளுங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். உங்கள் ஃபியூச்சர் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாயை கட்டி வயிற்ற கட்டி சேமிச்சு தான் ஆகணும். உங்கள் சம்பளம் எவ்வளவா இருந்தாலும் முப்பது பர்சன்ட் சேமிங்க. முடியலையா அட்லீஸ்ட் பத்து பர்சன்ட் ஆச்சும் சேமிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. பத்து ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு ரூபாவை சேவிங்ஸில் எடுத்து வச்சிடணும். இல்லைன்னா ஃப்யூச்சர் ரொம்ப மோசமாயிரும். இப்போ இருபது வயசு ஆகுது, ஐம்பது வயசுல நான் ரிட்டையர் ஆகணும், பணம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டாக் மார்க்கெட்டில் தான் நீங்கள் போட்டாகணும். உங்கள் சேலரியிலிருந்து முப்பது பர்சன்ட் பணத்தை ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் தான். ஸ்டாக் மார்க்கெட் பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.